நமஸ்காரம். நம்ம இப்போ ஒரு இருபத்தி ஆறு பேர் நம்ம ஆசிரமத்தை சுற்றி இருக்கிற ட்ரைபல் மக்களோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இருபத்தி ஆறு பேரில் இதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தோரு பேர் சென்னைக்கு வந்து நம்ம ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதில் ஒரு சிலர் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து இப்போ பெங்களூர் ஆசிரமம் வந்திருக்கு, நாங்கள் என்ன பார்க்கல சாமி, கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள்லாம் ஃப்ளைட்டில் போயிட்டோம். ஆனால் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க நிறைய பேரை நாங்கள் கூட்டிகிட்டு போகல, அவங்களுக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும், அதனால் இந்த தடவை பெங்களூருக்குமே ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. போன தடவை போகாதவங்க நிறைய பேர் கலந்துருக்கிறாங்க, நாங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு இருபத்தாறு பேரை கூட்டிகிட்டு நம்ம இப்போ இந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போய் சேலத்துலேருந்து நம்ம ஃப்ளைட்டில் ஃப்ளைட் மூலமாக பெங்களூருக்கு ட்ராவல் பண்ணுறோம். இது வந்து இந்த ஃப்ளைட்டில் இவங்க வர்றதுக்கு நம்ம கடை வச்சு கொடுத்துருக்குறோம். அந்த கடை வச்சு கொடுக்குற மூலமாக வர்ற வருமானத்தில் அவங்களே அவங்களோட ஃப்ளைட் ஃபேரு, ரிட்டர்ன் வர பஸ்ஸுக்கு, இந்த மாதிரி எல்லா செலவுமே அவங்களே வந்து சம்பாதிச்சு அது மூலமாக அவங்க இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க. இதில் நிறைய பேர் வந்து முதல் தடவையாக வர்றாங்கிறதுனால குழந்தைங்களும் இருக்காங்க. இதில் அவங்க வந்து ஏரோப்ளேன் பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கிறாங்க, எப்படி முதல் தடவையாக ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சேலம் ஏர்போர்ட்லேருந்து பெங்களூர் வந்து இப்போ நம்ம ரீச் ஆகிட்டோம். இப்போ அவங்களோட ஷேரிங் பகிர்வு எப்படி இருக்குதுங்கிறது நம்ம கொஞ்சம் நம்மளே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளுக்கு நல்லா இருந்தது.
ஆ
கொஞ்சம் மேலே ஏற இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி தெரிஞ்சதுங்க. அப்புறம் மேலே போன பிற்பாடு நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருக்குது, நல்லா.
ஆ சரி,
எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்தேன். ஒரு ஆசை, ஃப்ளைட் ஏற்றி கூட்டிகிட்டு போய் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. அதனால் கூப்பிட்டு வந்தேன்.
அம்மா கூட வந்ததெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, ஜாலியாக இருக்குது.
ஓகே.
எனக்கு இன்னும் கொஞ்சம் பறந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சுங்க.
ஆ
நல்லா நம்மளுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
அம்மா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதை பார்க்குறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சுங்க சாமி. மேலே போக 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 கொஞ்சம் அப்படி இன்னும் பயமாக இருந்துச்சுங்க.
ஆ
அப்படியே கண்ணை மூடி உட்காந்துட்டேனுங்க.
மொத்த குடும்பத்தையும் ஏரோப்ளேன்ல ஏற்றி காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க சாமி, ஏற்றி காட்டி கொண்டு போய் ஊரில் விட்டுறணுன்னு ஒரு ஆசை இருக்குதுங்க சாமி.
ஆ
எங்கள் ஊர்லேருந்து ஃபஸ்ட் டைம் ரொம்ப வயசானவங்கெல்லாம் ஃப்ளைட்டில் வராமல் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த ட்ரிப்பில் வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நெக்ஸ்ட் டைம் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரலான்ட்டு இருக்கேன்.
வா, சூப்பர்
அது எவ்வளோ செலவாயிட்டாலும் சரி, ஃபேமிலி மொத்தமாக கூப்பிட்டு வருவேன்.
சூப்பர்.